வணக்கம். கவிதையுடன் இரா விஜய கௌரி. சித்திரத்து பொன்மகளே, சித்திரத்து பொன்மகளே வாழி. சித்திரத்து பொன்மகளே என் சீரெழுதும் செந்தமிழே, வையகத்து வான்மழையே எங்கள் வரமெழுதும் சிறு மழலாய். சித்திரத்து பொன்மகளே என் சீரெழுதும் செந்தமிழே, வையகத்து வான்மழையே எங்கள் வரமெழுதும் சிறு மழலாய். ஆண்டெழுதும் நிறைவினிலே அகம் நிறைய வாழ்த்துரைத்து முத்தமிழே நீ உரைக்கும் முக்கனிக்கு நான் அடிமை. ஆண்டெழுதும் நிறைவினிலே அகம் நிறைய வாழ்த்துரைத்து முத்தமிழே நீ உரைக்கும் முக்கனிக்கு நான் அடிமை. விழி அசைத்து பேசுகிறாய் உன் விரல் அசைவில் விதந்துரைப்பாய். தமிழ் வழங்கி முன்னவளாய் எங்கள் மூத்தவளாய் உருவமைப்பாய். விழி அசைத்து பேசுகிறாய் உன் விரல் அசைவில் விதந்துரைப்பாய். தமிழ் வழங்கி முன்னவளாய் எங்கள் மூத்தவளாய் உருவமைப்பாய். சின்னவளே சிறுகனியே புன்னகையில் புதையலிடும் வண்டமிழின் சிறு வண்டே எங்கள் அனைவரையும் கட்டி வைப்பாய். சின்னவளே சிறுகனியே புன்னகையில் புதையலிடும் வண்டமிழின் சிறு வண்டே எங்கள் அனைவரையும் கட்டி வைப்பாய். அன்பெழுதி ஆட்சி செய்யும் சிறு தேவதையே நீ வாழி. நீடு நிதம் நெடுவாழ்வை நலமுடனும் பலமுடனும் தமிழுடனும் வாழி வாழி. அன்பெழுதி ஆட்சி செய்யும் சிறு தேவதையே நீ வாழி. நீடு நிதம் நெடுவாழ்வை நலமுடனும் பலமுடனும் தமிழுடனும் வாழி வாழி. சித்திரத்து பொன்மகளே என் சீரெழுதும் செந்தமிழே, வையகத்து வான்மழையே எங்கள் வரமெழுதும் சிறு மழலாய். நன்றி, வணக்கம்.